நாம் மரணிக்கும் போது கலிமாவோடு மரணிக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை இல்லையா? இதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். இந்த ஹதீஸை உம்ம சலமதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டுபவனே, சப்பித் கல்பி அலா தீனிக், உன்னுடைய மார்க்கத்திலே என்னுடைய தாதா- உன்னுடைய மார்க்கத்திலே நிலைத்து நிற்க செய்வாயாக. என்னுடைய கல்வி உன்னுடைய தீனுல் இஸ்லாத்திலே நிலைத்து நிற்க செய்வாயாக என்று இந்த துவாவை அதிகமாக கேளுங்கள், அதிகமாக கேளுங்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒரு மனிதருடைய ஈமான் தீனுல் இஸ்லாம் இஸ்திகாமத்தாக இருந்து விட்டால் அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியங்களிலே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் கான ஆகிர கலாமி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமா ஷஹாதா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு என்ற கலிமாவோடு வஃபாத் ஆகிறார்களோ அவர் வெற்றி அடைந்து விட்டார், அவர் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஓ முஸ்லிம்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிமாக முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க வேண்டாம். அதாவது முஸ்லிமாக இருக்க வேண்டும், முஸ்லிமாக வாழ வேண்டும், முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள், அதிகமாக ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும்.